வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவநாட ஓடலோ.
White rice, red rice, yellow rice, அங்கால கிரிபாத், நூலிஸ்.
கொண்டு சரிவிட்டு கொண்டு லேசா லேசா கண் மூடிட்டு அடிச்சிடலாமே.
உங்களோட ஃபேமிலி எல்லாரும் மூடணும். ஒரு பெரிய ஆறு ஒன்று போகுது. உங்களுக்கு இந்த மரங்கள் நிற்கிறதால உங்களுக்கு விளங்குது இல்லை. பெரிய ஆறு ஒன்று போகுது. சரியான ஒரு பள்ளத்தாக்கு.
கிளி தேன் கனிகளை தேடுது ஆசை குயில் வா.
இப்போ நாங்கள் நிற்கிற இடம் என்னன்னு சொன்னால் தல் துடுவே, அது வாக்கி வரல, தல் துடுவேங்கிற இடத்துல இருக்கோம். இந்த இடங்களை வந்துக்கிட்டு பார்க்க போல கடும் அழகாக இருக்கு. இயற்கை வந்துக்கிட்டு நிறைஞ்சிருக்கிற இடங்கள் என்னதுகள். அண்ணா ஒரு ஐயா வந்துக்கிட்டு விவசாயம் செஞ்சிருக்கிற காலத்தில் வந்து வரம்புகளை வெளிச்சாக்கி நிற்கார். இப்படியான இடத்துல தான் எனக்கு வந்துக்கிட்டு வாழணுங்கிற ஆசைகள். உங்களுக்கு இந்த இடத்துல வாழணுங்கிற ஆசைகள் இருக்கா?
வாழணும் ஆசையாகி வாழணுமே வாழணுமே.
ஆ, வாழணுமே. இப்படியான இடங்கள் காலத்தில் ஒழும்பினாலே கூல், நைட்டுக்கும் கூல், ஃபுல்லாக கூலான இடத்துல வந்துக்கிட்டு கூல் பிரதேசம்.
கூழ் பிரதேசங்கள் தானே.
இன்னைக்கு கூல் பிரதேசத்தில் வாழணுங்கிறது. ஆனால் லண்டனுக்கெல்லாம் போய் வாழையில அந்த அளவுக்கு கூலெல்லாம் தாங்கல வாழலாம்.
ஆனால் ஸ்ரீலங்காவில் எல்லா இடத்துலையும் வாழலாம். கூழ் இருக்கி, சூடு இருக்கி.
என்ன கூல் இருக்கு. விரும்புகிற டைமில் ஸ்ரீலங்காவில் வந்துட்டு நினைச்சா ட்ரை சோனுக்கு போகலாம், நினைச்சா கூல் சோனுக்கு வரலாம் அப்படின்னு அப்படியான இடங்கள் இருக்கு.
கிளைமேட்
தொடர்ச்சியாக இதெல்லாம் நாங்கள் பயணிக்க போகிறோம் ஹட்டனுக்கு. என்ன இப்போ போகிறது எங்கன்னா எட்டியான் தோட்டங்கிற இடத்துல போய்க்கிருக்கோம்.
வா
நான் முன்னுக்கு தானே பஸ் ஸ்டாண்டில் பேர் போட்டிருந்துச்சு எட்டியான் தோட்டம்னு சொல்லி. முஸ்லீம் மக்களும் சிங்களாக்களும் தமிழ் மக்களும் மூவின மக்களும் வாழக்கூடியதால இருக்கு.
தமிழ்
இந்த இந்தியாவில் என்ன ஒரு தமிழ் அக்கா ஒரு போகிறேன் என்ன பக்கத்தில் இந்தியாவில் ஒரு சிங்கள ஐயா போகுது. அங்கால முன்னுக்கு பார்க்கக்கூடிய வந்துட்டு ஒரு முஸ்லீம் எங்களை அந்த இஸ்லாமிய கலாச்சார உடுப்பு அந்த ஜுப்பான்னு சொல்லுவோம், அதை போட்டுக்கு இருந்துக்கு போய்க்கிருக்காங்க. நம்ம நான் நினைக்க இங்கே வந்துட்டு மூவின மக்களும் வாழ்ந்துக்கிறாங்கண்ணே.
ஓ வட்டியன் தோட்ட
எட்டியான் தோட்டங்கிற இதெல்லாம் ஃபுல்லாக மலை பிரதேசத்துக்குரிய இடங்கள். அது ஃபுல்லாகவே
வா.
ஆட்டா கொஞ்சம் கியர் மாறி மாறி தானே அந்த போர்டு படுகுது. அந்த ஆட்டா ரெண்டுக்கு எடுத்துக்கு அந்த ஆட்டா வந்துக்குது. அவரை கியரில் கொஞ்சம் பிரச்சனை, அந்த பிரச்சனைக்குரிய ஆட்டாவெல்லாம் போய்க்கிருக்கும். இந்த இந்தியாவில் ஃபுல்லாக மலை, இந்தியாவில் பங்கர், மற்ற சைடில் மழை.
ஆட்டா ஏத்தத்தை கண்டா நகை எடு காசு எடு, நகை எடு காசு எடுக்கு. பள்ளத்தை கண்டா ஏ ஆ ஓ ஓடி போய் செருக்கி
ஓடிக்கு போய்க்கிருக்கு. இதில் ஒரு பெரிய ஒரு ஆறொண்டு போய்க்கிருக்கு.
ஆறொண்டு
இதில் அது மரம் நிற்கிறதால உங்களுக்கு விளங்காதுன்னு நினைக்கிறேன்.
இது ஒரு பள்ளம். இதுல வந்து அந்த போட் டிரைவிங் இருக்குது. இதுல அந்த பலூன் மாதிரி போட்டு அந்த இதெல்லாம் போட்டு
போட் டிரைவிங்கண்ணே. ஓ, அதை எதுலேயே ஓடுறது கல்லு ஜாமான்ல ஒரு அந்த போட் ரைடிங் இருக்கேனே.
அந்த கள்ளி சாமான் அந்த அந்த ஒரு
அதெல்லாம் ஒரு காலத்தில் போனதான், இப்போ ஒன்றுக்கும் போகிறதுக்கு இல்லை.
ஒன்றுக்கும் போறதுக்கு இல்லை.
என்ஜாய் பண்ணுற டைம் இல்லை, வெளில போனதான். அந்த டைம்ல நம்மளோட கையில் கேமரா இல்லை, இல்லாட்டி அதை வீடியோ எடுத்துருக்கேன். நான் இப்போ கேமரா வந்துருக்கு, ஆனால் அதுக்கு போகக்கூடிய வசதி வாய்ப்புகள் இல்லை. விரட்டும் பார்ப்போம்.
டிரைவர்
டிரைவர் போய்க்கிறீங்க
காலையில் நேரத்தில் ஒழும்பி வண்டி எடுத்துக்கு வந்துக்கிறியா? தூக்கம் ஜாமான் அப்படி இப்படி
காலத்தில் ஒளிமினா எங்கே படுத்து அப்படி
அப்படியே அக்கறை பத்திருந்து
முன்ன நாத்து இல்லை, முன்ன நாத்து நைட்டு ஏறி ஊருக்கு போனேன். போய் இறங்க வர ஹட்டனுக்கு போகணுமாங்க. நாங்கள் திருப்பி டிக்கெட்டை போட்டுக்கும் இன்றைக்கு காலத்தால் வந்து வீட்டை படுக்கவே இல்லை. அப்படியோ நேற்று ஈவினிங் எடுத்த பயணம் நான் போய்க்கிறேன்.
டிரைவிங் பண்ணிக்கிறீங்க ஃபுல்லாக கொண்டே
இடக்கடை நித்திரையும் வந்தார், இடக்கடை நித்திரையும் வந்தார் சொல்லு.
விறக்க சொல்லிக்கோங்க. சரி விடாம கொண்டு சரி விட்டு கொண்டு லேசா லேசா கண் மூடிட்டு அடிச்சிடலாமே.
ஓ பேச மூணு ஃபேன் எல்லாரும் மூடணும்.
ஓ மரம் நீங்கள் மூடிதான் மரம், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு பின்னால் மூற கேஸ் வரும். பார்த்துக்கிட்டு செய்யுங்கோ. கோபங்கள் தாபங்கள் இதான் பண்ணிச்சுக்கோங்க.
இது வயசு டிரைவர் பக்கத்துல படுக்கிறவர்
அவர் ஸ்லீப் மூட்டுக்கு போய்த்தார் பக்கத்தில்.
அவர் ஸ்லீப் போட்டு போயிட்டார்.
காலையில் ஏழியா ஒளிம்பினே தானே. நாங்கள் ஒலிம்பி வெளியிறங்க ஒரு
அவர்கிட்ட இப்போ காலத்தில் ஒழுங்கி கூட்ட வாரேன், நான் பஸ் அடியை கூட்ட வாரேன்னு சொல்லி நான் போன் அடிச்சேன். நான் ஓமன் போட்டு படுத்துட்டேன். திருப்பி ஆள் வரலையே, திருப்பி என்னடா வரலன்னு போட்டு திருப்பி போன் எடுத்தேன். நான் கொஞ்சம் போன் போட்டு கொஞ்சம் நேரத்தில் திருப்பி 5 நிமிஷத்தில் போன் வருது. YO 9781 சொல்லி ஒரு ஆட்டோ ஆட்டோ வருது. அங்கே வந்து ஆள் பிக்மியை போட்டு போட்டு படுத்துட்டார். திருப்பி அப்புறம் பிக்மியில் வந்து சேர்ந்த ரூமுக்கு
பாட்டு ஒன்று படிச்சா கடுமையாரி.
நான் சட்டை படி டிரைவர் நித்திர தூங்காம ஓடிக்கு போவார் ஆட்டோ.
டிரைவர் பொக்ஸும் இல்லை, கடுமையாக கனாட்டு படுத்திக்க. பொக்ஸ் இல்லை பொக்ஸ் இல்லை, பாட்டு பாடிங்க பாட்டு பாடிங்கன்னு சொல்லி கட்டும் கனாட்டு படுத்துறேன்.
பாட்டு படிக்க தர வேணும் என்ன?
பாதைகளும் வளைஞ்சு நெளிந்து போகிறதால
அதை அதுக்கேற்ற மாதிரி ஒரு பாட்டு உண்டு. அவர் சொல்லியிருக்கார். எந்த பாட்டுன்னு நான் செந்தாழ பூவில் அந்த பாட்டு பாடிக்கிட்டான். அவருக்கு நித்திர போகாதாம், இல்லாட்டி திருக்குட்டு போட்டு நிற்பாராமன்னு சொல்லி நிற்கார்.
நித்திர போகும்.
என்ன செய்கிற அவருக்காக வேண்டி நாம் இந்த பாட்டை அவருக்கு டெடிகேட் பண்ணுவோம்.
ஓகே, படிக்க பாட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரியா மக்களே? பாட்டு போல சாமான் சொல்லி இருந்தாலும் சொல்லித்தாங்கோ, ஏசிடாதங்கோ, நல்லத்தை சொல்லித்தாங்கோ,
சொல்லித்தாங்கோ ஏசிடாதங்கோ சொல்ல எப்படி ஆடுங்க பாடுங்க, ரேடியோல ஹை அடிக்காதங்கோ.
ரேடியோவில் கை அடிக்காதங்கோ.
சரி.
செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா. அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம் வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவ நாட ஓடலோ, ஆழம் கொடி மேலே கிளி தேன் கனிகளை தேடுது, ஆசை குயில் பாஷையின்றி ராகம் என்ன பாடுது, காடுகள் மலைகள் தேவன் கலைகள் செந்தாளம் பூவில்
வாவ், எப்படி இடம், எப்படி இடம், விட்டாம பாட்டு.
செந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. அழகு மிகுந்த ராஜகுமாரி மேகமாக போகிறாள், ஜரிகை தெரிந்தும் வேலை கொண்டு மலையை மூட பார்க்கிறாள், பள்ளம் சில உள்ளம் என ஏன் படைத்தான் ஆண்டவன்.
இப்போ நான் நிற்கிற இடம் எங்கன்னு சொன்னால் ஹட்டன் ரோட்டில் அவிசாவளை டு ஹட்டன் வரக்குள்ள துன்ஹிந்தங்கிற இடத்துல தான் நிற்கேன். ஒரு ரெஸ்டாரண்ட் உண்டு. இங்கே வந்துட்டு ஃபுல்லாக பொஃபேக்குரிய ஐட்டங்களை தான் வச்சுருக்காங்க. உள்ளுக்கு அப்படியே போய் பார்ப்போமா. ஃபுல்லாக பொஃபே, அழகான ஒரு இடத்துல buffet, white rice, red rice, yellow rice, அங்கால கிரிபாத், நூடுல்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்கு. அப்படியோ நீங்கள் சாப்பிட்டுக்கோ. பக்கத்துலேயே இப்போ கொஞ்சம் அப்படியோ இங்கே வந்து பார்த்த மனுஷன்னா ஒரு பெரிய ஆறு ஒன்று போகுது. உங்களுக்கு இந்த மரங்கள் நிற்கிறதால உங்களுக்கு விளங்குதில்லை. பெரிய ஆறு ஒன்று போகுது. சரியான ஒரு பள்ளத்தாக்கு ரோட்டில் இருந்து இப்படியான ஒரு இடத்துல இருந்து ஒட்டை பாட்டில் ஒன்று வாங்க மட்டும் தான் வந்துருந்தோம். ஏண்டா நீங்கள் அந்த ஏற்கனவே போட்ட வீடியோவில் பார்த்துட்டு காலத்தால் நாங்கள் அவிச வலையில் காலத்தால் சாப்பிட்டோம். இப்போ டைம் வந்துக்கிட்டு 8:09. வாஷ்ரூம் கொண்டு போக மட்டும் தான் வந்துக்கிட்டு வாஷ்ரூம் அங்கால இருக்காம சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக எல்லா வீடுகளுமே மலைக்கு மேலே தானே இருக்குது.
கவலை தொட்டு தள்ளிக்கிட்டு கவலை விட்டு கிட்டு ஆடத்தான் எல்லோரும். எப்படி ஒரு பெரிய பள்ளம் மட்டும் பார்த்தீங்களா சார்?
ஓ, சரியான பள்ளம். நான் தென்னை மரத்தில் வட்டு தொட்டு பார்க்கலாம், அவ்வளோ அவசரம். ஓ, நல்ல வாஷ்ரூம் உண்டு, நல்லா க்ளீனாக இருக்குது. உள்ளே போய் பார்த்தாலும்
இப்படி ஒரு வாஷ்ரூம் ஹோட்டல்
நல்ல வாஷ்ரூம் உண்டு, நல்ல நீட்டாக இருக்கே.
இப்படியான பயணங்கள் வந்தால் கடவுள் பாட்டி
ஓ, என்னென்னு சொன்னால் எப்பயுமே சில ஹோட்டல்களுக்கு போனால் வாஷ்ரூம் வந்துக்கிட்டு போக இல்லாமல் இருக்கும், கடும் இதாக இருக்கும். அப்போ இந்த வாஷ்ரூம் வந்துக்கிட்டு நீட்டாக பார்த்தாலே வழங்கும். இந்த கடையில் இருக்கிற சாப்பாடுகள் எவ்வளோ நீட்டாக இருக்க மாட்டேன்னு
ஃப்ரெஷ் ஒரு சுத்தமாக இருக்கு.
சுத்தமாக இருக்கு.
ஃபெமிலியோட சேனலோட வந்து
ஃபேமிலியோட வர கூட இந்த கடையில் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்கும்னு சரியா கொஞ்சம் நீட்டாக இருக்குது. இருந்துச்சுன்னா நாங்கள் காலத்தால் சாப்பிட்டோம். அதால் இனி எங்களுக்கு லஞ்ச் தான்
லஞ்ச் சாப்பாடு டைம் தான்.
லஞ்ச் சாப்பாடு. இதோட இந்த வீடியோ முடித்து அடுத்த வீடியோ கண்டிப்பாக போகணும். ஏன்னு நினச்சின்னா ஷோர்ட்டாக உங்களுக்கு வீடியோ தரச்சுன்னா லெந்தாக போட்டோம்னு நினச்சின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கும் உங்களுக்கு சில நேரம் இந்த வீடியோக்கள் ஒரே ரோட்டை காட்டிக்கு வரதால போரிங்காக இருக்கும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாகவே நான் தந்துக்கிறேன். அடுத்த வீடியோவில் இதுலேருந்து அடுத்த ஆரம்பத்தை வந்து தொடர்வோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.